வேற ஒன்றும் இல்லை.
சரி, பொண்ணுலாம் எப்படி?
ஆ, பொண்ணுலாம் நீ சொல்ல எதிர்பார்க்காதே அழகா இருப்பாங்க.
உண்மையாவா? நல்ல விஷயம்தான்.
பொண்ணு தேவதை மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்படி எங்க பேரு நயன்தாராவை பார்த்துருக்கு தெரியுமா?
ஆமா.
கற்பனை உலகத்தில் அதுக்கெல்லாம் போயிடாத, நேரில் பார்த்துட்டு அப்புறம் கற்பனை உலகத்துக்கு போ.
சரி.
வாயத்தோட ஒழுகுத்து பாரு. இரு இரு, ஒரு தொடச்சு இரு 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 கொஞ்சம்.
சரியா சரி.
ஆ
ம். பொண்ணை வர சொல்லு. சரி, நீ எதுவும் வேலையிலே பார்க்கலையே.
ம் ஏ சே, என்னய்யா எப்படி சொல்கிற? என்ன போய்
என் மாப்பிள்ள அழகா இருப்பாரா?
சூப்பர் அழகா இருப்பாப்ல, புரியுதா? குரு உன் கண்ணு உண்மையில் வந்து சொல்றா குரு, உன் கண்ணுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான்.
என்ன சொல்றீங்க? எனக்கு அழகா இருந்தா போதும்.
சகல பொண்ணு ஒன்றை தான் பார்த்து லுக் கொடுத்து குரு.
என்னையா நீ வேகமா கண்ணை துறையா, நான் பார்க்குறேன் பொண்ணை.
சரி சரி, இந்த பாரு சகல, உன் வாழ்க்கை இதோட ஒளிவட்ட சகல.
பொண்ணு வருங்கிறாரு. என்னையா இவ்வளோ நேரையா கண்ணை முக்குன?
ஆ பாரு பாரு, எங்க பாரு, டைம் வரையும் ஆகிட்டே இருக்கு. மாப்பிள்ளை வரைய வரனால ஒரே இதுவாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எப்படியாவது சொர்ணாவை தள்ளி விட்டுட்டா என் வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பேன். நிம்மதியாக நான் என் லைஃப்பை மாற்றிக்குவேன். இவளை எப்படியாவது கழட்டி விட்டுன்னு டைம் ஆகிட்டு இருக்கு. ஐயோ, என்ன வீடு வந்து எப்படி கிடக்குது? பிடிக்கலன்னு சொன்னால் அவர் எதாவது சொல்லுவாரே மாப்பிள்ளை வந்தாருன்னா. மணி வரையும் ஆகிட்டு இருக்கு, மாப்பிள்ளையை காணும். என்ன அங்கே யாரோ வர மாதிரியா இருக்குது. மாப்பிள்ளையா? வர வர வயசாகிறதுல கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆ மாப்பிள்ளை சார் வாங்க சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாசாகல வாசாகல. ஆ வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம்
உங்களை தான் எதிர்பார்த்துன்னு ஃபோன் மேலே ஃபோன் பண்ண என்ன ஒன்று ஆள்.
இல்லை சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர, அதனால தான்.
வாங்க கை கொடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வாங்க.
உங்களுக்கு நான் ஃபோன் மேலே ஃபோன் படித்து பார்த்தேன், அவனுக்கு ஃபோன் எடுக்க முடியல.
நீங்கள் ஆமாம் ஆமாம், பார்த்து பைக்கில் வந்துட்டு இருந்தேன்.
வாங்க, ஆ வந்து உட்காருங்க.
அதான்.
வாங்க வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து உட்காருங்க.
ஆ.
வாங்க உட்காருங்க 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 உட்காருங்க.
கோச்சுக்காதியா, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஐயோ பரவாயில்ல மாப்பிள்ள. இல்லை இல்லை மாப்பிள்ள, மாப்பிள்ள நீ வரேன்னு சொன்னிய, நீ கட்டிக்கிறேன்னு சொன்ன பாரு, அதே எனக்கு பெரிய விஷயம் மாப்பிள்ள.
சரியா வந்துட்டேன்.
சத்தியமாக வேற ஒன்றும் இல்லை.
சரி, பொண்ணுலாம் எப்படி?
ஆ பொண்ணுலாம் நீ சொல்ல எதிர்பார்க்காதே அழகாக இருப்பாங்க.
உண்மையாவா?
உண்மையிலுமே நீ எதிர்பார்க்காத விதத்துல இந்த சகல பின்னாடி பாரு, தோ தெரியுது பாரு அங்கே தேங்காய் தோப்பு.
சொத்து இதெல்லாம் இருக்கா? ஆ. ஐயோ, ஆமாம்,
அதுலேருந்து இது வரைக்கும் சொர்ணா விட்ட இடம் தான்.
நல்லதான். ஆ
தோ அங்கே ஒரு பெரிய பங்களா தெரியுது பாரு, அந்த பங்களாவும் சொர்ணா பேர் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம். ஓ.
தோ இந்த பக்கம் தெரியுது பாரு வாயத்தோப்பு.
ஆ ஆ.
ஆ அது ஃபுல்லாக சொர்ணா விட்ட இடம் தான்.
சுற்றி உங்கள் இடம் தான் போலயே.
சுற்றி சுற்றி சொல்கிற என் கடதில் சொல்ல சகல, நான் அவங்க வீட்லேயே நான் வேலை பார்க்குறேன்.
ஆ. வேலை பார்க்குறீங்களா?
ஆ வேலை பார்க்குறேன், கணக்கு வழக்கு பார்க்குறேன் நான்.
அண்ணன் இல்லையா? சரி, பொண்ணை எப்படியாவது முடிச்சு கொடுத்துருங்கய்யா.
சத்தியமாக அந்த பொண்ணு உனக்கு தான்
அழகா இருக்கும்ல தம்பி.
அழகா இருக்கும்.
நீ சொல்ல ஒரே காரணத்துக்காக தான் ஃப்ளைட்டு பிடிச்சி வந்திருக்கேன், பார்த்துக்கோ.
அப்படி கவலைப்படாத, சொந்த பிளேட்லேயும் நீ அடுத்த டைம் துபாய்க்கு போவ.
நல்ல விஷயம்தான்.
இன்னும் தேவதை மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்படி எங்கே பேர் நயன்தாராவை பார்த்துருக்கு தெரியுமா?
ஆமாம்.
கற்பனை உலகத்தில் அதுக்கெல்லாம் போயிடாத, நேரில் பார்த்துட்டு அப்புறம் கற்பனை உலகத்துக்கு போ.
சரி.
வாயத்தோட ஒழுகுத்து பாரு. இரு இரு, ஒரு தொடச்சு இரு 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 கொஞ்சம்.
சரியா சரி.
ஆ பொண்ணு அப்புறம் பொண்ணு பிடிக்காம போய் சொல்லிச்சுன்னா அதுக்கு தான் புரியுதா?
ம். சரி, நீ பொண்ணை வர சொல்லு. சரி சரி, நீ பொண்ணை வர சொல்லு.
ம் அழகா இருக்கிறியா நீ?
ஆ.
என்னம்மா அப்புறம் துபாயிலேருந்து அப்பாவா?
இல்லை, அதான் பொண்ணு பார்த்துட்டியா என்னன்னு கேட்குறாங்க வீட்டில்.
கவலைப்படாதக்கா, நீ துபாய்க்கு கல்யாணம் பண்ணிட்டு சொந்த பிளேட்லேயே போய் இறங்க போற, புரியுதா?
சரிங்க. ம்.
ஒரு பொண்ணுக்கு சொத்து பொத்து நிறையா கிடக்குது.
ம்.
இந்தாண்ட கிட்ட 500 ஏக்கரு, இந்தாண்ட 500 நெஞ்சு பொஞ்ச, இந்தாண்ட தொஞ்ச பொஞ்ச இருக்குது, எல்லாம் இருக்குது. என்னாலே பாரா கணக்கு பார்க்க போடலன்னா பாரா வேலை பார்க்குறேன்.
ஆ.
கட்டிக்க உன் லைஃப் மாறிடும். ஓகேவா?
சரி, பொண்ணை வர சொல்லு. சரி, நீ எதுவும் வேலையிலே.
ம் ச்சே, என்ன எப்படி சொல்கிற என்ன போய்?
பார்க்கலையே. ஆ
நான் உனக்கு அப்படி செய்யணும், உன்னை எதுக்கு நான் அப்புறம் இங்கிருந்து வர வச்சேன்? நீ கவலைப்படாத, பாரு, நீ செட்டில் ஆயிடுவ லைஃப்பில், புரியுதா?
சரி சரி சரி.
வெள்ளை சட்டெல்லாம் போட்டு ஆளுக்கு பல்காக இருக்கிற.
ம் பொண்ணு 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 பொண்ணு
இந்த பேர் நம்ம பொண்ணை ஆயிடுச்சு வர, வெயிட் பண்ணு. ஸ்னேகா, அம்மா ஸ்னேகா சொன்னா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறாரு.
ம் சொல்லுங்க. ம்
துபாயிலேருந்து சொந்த பிளேட்லேயே வந்துருக்காருன்னு பாரா.
சரி.
துபாயில் மட்டும் 10 எண்ணெய் கிணறு இருக்குதான்,
ம்
35 பிளேட் இருக்குதான், 55 ஸ்டார் ஹோட்டல் இருக்குதான்.
சரி. ம் இப்போ நான் என்ன செய்ய?
அப்பா வந்து நீ என்ன செய்யணும் ஒன்றும் செய்ய வேணாம், மாப்பிள்ளை அப்படியே அழகாக செவத்த மாப்பிள்ளையே தாங்கிறாரு.
ம்
நீ கேட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நான் பிடிச்சிட்டேன், ஓகேவா?
ம் சரி.
நீ போகிற தட்டை கொடுக்குற மாப்பிள்ளை பார்த்து அப்படி ஒரு கண் அடிக்கிற, அடிச்சிட்டுனா சிக்கி வருவோம் இதில், புரியுதா?
சரி.
சொன்னா உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விளக்கு நான் ஏற்றி வைக்கிறேன்.
ம் சரி, மாப்பிள்ளை அழகா இருப்பாரா?
சூப்பர் அழகா இருப்பாப்ல, புரியுதா? குரு உன் கண்ணு உண்மையில் வந்து சொல்றா குரு, உன் கண்ணுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான்,
என்ன சொல்றீங்க? எனக்கு அழகா இருந்தா போதும்.
உன் கண்ணுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரும் சொல்றா. கவலைப்படாத குரு, அந்த மாதிரி வச்சுக்கோப்பில, புரியுதா? ஏ தெரியும், அதனால எனக்கு வருத்தமா இருக்குது, உன்னை விட்டு போனது புரியல.
என்ன சொல்றீங்க? சரி, வருத்தப்படாதீங்க.
உனக்கு டீ காப்பி எடுத்துருவா, எடுத்து வந்து கொடுத்து பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்க பாரு, டக்குன்னு கொண்டு போய் காலில் விழுந்துடுற. வீந்து மச்சான் அப்படின்னு, ஓகேவா? கட் பண்ணுற 50 பிளேட்டுக்கு சொந்தக்காரி ஆகிற, ஓகேவா?
சரி.
மாப்பிள்ளை பொண்ணு வருது, கண்ணு வச்சிருக்கேன் பின்னாடி. மாப்பிள்ளை பொண்ணு வருது, மிச்சர் டீ காப்பி கொண்டு வர சொல்லிக்கிறேன்.
சொல்லு. ஆ ம் ஆ என்ன நீ வேகமா கண்ணை துறையா, நான் பார்க்குறேன் பொண்ணை.
உன் கண்ணை முடிக்கிறேன் பார்க்கணும், ஓகேவா? சகல பொண்ணு ஒன்றை தான் பார்த்து லுக் கொடுத்து இங்க பாரு. சரி சரி, இந்த பாரு சகல, உன் வாழ்க்கை இதோட ஒளிவட்ட சகல.
பொண்ணு வருது வருதுங்கிறாரு. என்னையா இவ்வளோ நேரையா கண்ணா முக்குன?
பாரு பாரு, எங்க பாரு திரும்பி.
அம்மா ஏ என்ன பொண்ணை கூட்டு வந்துருக்க, பேய கூட்டு வந்திருக்க?
ஐயோ சகல பேயில சகல சகல பொண்ணு தான் சகல சகல சகல.
பொண்ணா இது?
ஐயோ சகல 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 ஓடாத சகல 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 ஏ சகல ஓடாத சகல ஏ சகல ஏ ஏ ஏ.
பொண்ணா? ஏ புரியா நீ? பொண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், புரியா நீ?
சொர்ணா வரை இந்த கோபத்துல இருக்கிறாளே, இவ்வளவு நம்பி வரியா அம்மா வரி. சொர்ணா சொர்ணா
ஏண்டா நாயா, உங்ககிட்ட மாப்பிள்ளை கேட்டேனாடா?
இல்ல சொர்ணா, நீ தானே சொன்ன.
என் மேல கரிய பூசிட்டேடா கழுத.
சொர்ணா இல்ல சொர்ணா, மாப்பிள்ளை ஒன்னு நினைச்சு பயந்துலாம் ஓடல சொர்ணா. நீ ரொம்ப அழகா கொஞ்சம் இல்ல சொன்னா மேக்கப் கொஞ்சம் ஓவரா இருந்துச்சுல்ல, அதனால பார்த்து இது ஆயிட்டான்.
நான் உங்ககிட்ட மாப்பிள்ளை கேட்டேனா? பார்த்து
எப்படி மாப்பிள்ளை நேரம் டெல்லி கிராஸ் பண்ணிருப்பானா, எப்படியாவது போய் டெல்லி பார்டர்லயாவது நிப்பாட்டி.
நான் உங்ககிட்ட மாப்பிள்ளை கேட்டேனா?
நீ அப்புறம் நீ தானே சொன்ன, உன்னை செலவு பண்ணில கேசப்பட்டு சொன்னான்.
ஆமா சொன்னேன்.
ம்
அதனால நான் விட்டு விலகிட்டல.
நான் என்ன சொல்றேன்னா,
உன் வேலையில அதை தான் பார்க்கணும்.
நான் இல்லை இல்லை சொன்னேன், இல்லை இல்லை சொன்னேன், இரு சொன்னேன்.
நான் காலசரியம் போயிட்டல.
அப்படியே மாப்பிள்ளையை நான் இப்போ கண்டிப்பாக இப்போ இந்நேரம் இப்போ டெல்லி பார்டர் பிடிச்சிருப்பாப்புல.
அசிங்கப்படுத்தேடா
நீ மேக்கப் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம்ல. நீ மேக்கப் இந்த மாதிரி போட்டால் அப்புறம் எப்படி மாப்பிள்ளை பயப்படாத இருப்பாப்புல?
நீ தானே கூட்டு போன.
ஏய், நீ தாண்டி சொன்ன அந்த வடநாட்டுக்காரிக்கிட்ட இன்னும் உன்ன மேக்கப் போடு, உன்ன மேக்கப் போடுன்னு அதெல்லாம் தான் அதிகமாக போட்டு விட்டேன்.
என்ன வெளிநாட்டு கடிக்க என்ன சொன்ன?
நான் என்ன பண்ண முடியும்?
இன்னொரு பிஞ்சில் மிஞ்சி. நீ என்ன சொன்ன?
ஏய், நீ உண்மையை சொன்னா நீ கோவப்படுற.
நான் மாப்பிள்ளை கேட்டதுக்கு நீ பாக்குறேன்னு சொன்ன, அதுதான் எனக்கு தெரியும்.
அங்க பாரு, நீ உண்மையை சொன்னா கோவப்படுற.
ஆமா,
அங்க பாரு, நீ 18 வயசு மாப்பிள்ளை, அவனும் 18 வயசு தான். துபாயில 10 15 பிளேட்டு 50 பிளேட்
இந்த 18 ஆகுது, இந்த 8 ஆகுது, எனக்கு அது தேவையில்லை. நான் கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொன்னீங்க.
நான் பார்த்தேன் தாண்டி. அப்புறம் அவன் உன்னை உன் முகரக்கட்டையை பார்த்து ஓடி போயிட்டாண்டி. இந்நேரம் எந்த ரயில்வே கேட்ல தாண்டானோ தெரியலடி.
அதுக்கு நான் என்ன பண்ண? நான் உங்களுக்கு கேட்டேனா?
சரி விடு, நான் அப்ப அந்த மாப்பிள்ளை போய் நான் தடுத்து நிப்பாட்டிட்டு.
நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. என்ன தயங்குறீங்க? பதில சொல்லுங்க.
ஏ இரி, மாப்பிள்ளை திருப்பி பழைய எப்படி வராண்டி. ஏதோ பிடிச்சிருக்கோம் மாப்பிள்ளைக்கு ஒன்றா திருப்பி என்ன திருப்பி பம்பி பம்பி வராரு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நில்லு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை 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 நில்லு மாப்பிள்ளை.
இல்ல உன் பொண்ணு வேணா எதுவும் செருப்பு எடுக்க வந்ததா?
இப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டியாடா? என்ன பண்ண? என்ன நடிக்கிறியாக்கு?
இல்லை சொன்ன, நான் என்ன பண்ணேன்? மாப்பிள்ளை உன் மூஞ்சி பார்த்து ஓடிட்டேன்னா நான் என்ன பண்ணேன்? சொன்னா
என்ன
மனசு தரல விடாத சொன்னா, சொல்றதை கேளு சொன்னா. நான் மாப்பிள்ளையை சமாதானப்படுத்தி கொண்டு அவர் எவ்வளோ பெரிய வசதி தெரியுமா?
எவ்வளவு பேர் வசதி, எவ்வளவு பேர் வசதி எனக்கு என்ன?
வசதி
பிளான் பண்ணி அசிங்கப்படுத்திட்டீங்களா? அப்புறம் என்ன? நீ என்ன பண்ணு? கஞ்சி ஊத்தணும், அதை செய்யு.
ஐயோ, ஏற்கனவே கஞ்சிக்கு தான் ரோடு ரோடாக அலையிறேன், இதில் வரையா கஞ்சி ஊத்துன்ற.
எனக்கு தெரியாது.
ஆ ஆ செட்டப்பு மட்டை பண்ணிக்கிட்டு வரியா?
இனிமே நீ தான் எனக்கு செட்டப்பு. எப்படியாச்சும் நீ தான் விரட்டி பிடிச்சி நீ தான் உனக்கு கூட்டி வரணும். எனக்கு தெரியாது,
ஏ ஏ அவங்க முகரம் கட்டி பார்த்தா என்ன எந்த பாடுற தாண்டானே யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியாது.
எரி ஒரு அளவு எரி போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நீ தானே கூட்டி வந்த மாப்பிள்ளை, நீ தானே பாக்குறேன்னு சொன்ன.
ஏ எரி கொஞ்சம் கத்தாதிரி வரியா?